மேஷராசியை பொறுத்தளவில் இவங்களுக்கு வந்து குரு வக்ர நிவர்த்தி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா வந்து பொருளாதார ரீதியாக பல போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே இருந்தது, தள்ளி போயிட்டே இருந்தது, வர வேண்டிய பணம் வந்து கிடைக்காம மாறிண்டே இருந்தது. முதல்ல வந்து பண ரீதியாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில். மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகி சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆகுது. பொதுவாக இதுவரைக்கும் வந்து கடந்த ஒரு 5 வருஷ காலமாக பல விஷயங்கள் இந்த கொரோனாலேருந்து ஆரம்பித்தோம்னா ஒரு 5 வருஷம் பார்த்தோம்னா பயங்கரமான பிரச்சனை. காரணம் என்னென்னா சனி பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய சொந்த ராசியில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பயணம் பண்ணிட்டு இருந்தார். இதனால் கடந்த 5 வருஷமாக பல விஷயங்களில் வந்து நமக்கு தடைகளும் பிரச்சனைகளும், அப்புறம் அதை தாண்டி மற்ற குருவெல்லாம் மற்ற கிரகங்கள்னால பலன்கள் கிடைக்கும்போது கொஞ்சம் நவர்றது, திரும்ப தடுக்கிறது, திரும்ப கொஞ்சம் நவர்றது, திரும்ப தடுக்கிறது மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த அவர் சனி பகவான் குருவனுடைய வீட்டுக்கு இப்போ பயிற்சி ஆகிறார். ஸோ குருவோட வீட்டில் இருந்து சனி பகவான் தன்னுடைய பலனை தரப்போகிறாரு. அதுவும் வந்து உங்களுக்கு மேஷ ராசிக்கு 12ல் குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு விபரீத ராஜயோகம் மாதிரி பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள்லாம் விலகி உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க போகிறது.